பிரியாத வரம் வேண்டும்.
அக்கா வாமா உட்காரு. என்னம்மா வேணும்? அக்கா அந்த சின்ன கோண்டு கோப்பையில் ஃபுல்லாக சர்க்கரை எடுத்துட்டு வாங்க அக்கா. வந்துட்டாலோ காலையிலே அதை கூட இதை கொடுன்னு. என்னக்கா? ஒன்றும் இல்லைம்மா, இரு எடுத்துட்டு வரேன். ஆமாம், இவளுக்கே நான் சர்க்கரை கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லிடுவோம். சர்க்கரை இல்லையேம்மா. சரிக்கா தாங்க, நான் போகிறேன். சரிம்மா போ. என் மடி போயிட்டாலோல காலையில் இம்சை கொடுக்க வந்துடுவாளோ. மணி எத்தனை ஆகுது? அஞ்சரை ஆயிட்டு. ஏழு மணிக்கு தண்ணி வருமே, சரி போவோம். டி ஏழு மணிக்கு பைப்பில் தண்ணி வரும், பிடிச்சி வை. சும்மா போங்கம்மா, நானும் பிடிச்சி வைக்க மாட்டேன். இடி ஒழுங்கு முறையாவது பிடிச்சி வச்சிரு, அவ்வளோதான் சொல்லுவேன். அவள் மட்டும் நல்லா ஃபோன் பாப்பா, நான் மட்டும் போய் பிடிச்சி வைக்கோ. இடி நீ தான் பெரிய பிள்ளை, நீ தான் பிடிச்சி வைக்கிற, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏய் எரிச்சலாம் வருது. டி ஏழு மணிக்கு தண்ணி வருமா, ஒழுங்கு மரியாதை பிடிச்சி வச்சிரு. ஓட்டி என்னாலாம் பண்ண முடியாது போ. சரி நீ மூணு குடம் எடு, நான் ரெண்டு குடம் எடுக்கிறேன் போ. நீ என்னதான் பண்ணுவ? நீ வெறும் ரெண்டு குடம் தான் எடுப்ப, நான் மட்டும் மூணு குடம் எடுக்கணுமோ? அம்மா தான் சொன்னா, அவ்வளோதான் பார்த்துக்க. அம்மா சொன்னா நீ ஏன் போய் பண்ணு போ. சரி இவளும் ஒத்துக்கிற மாட்டான், நம்ம தான் போய் பிடிச்சி வைக்கணும், வேற வழி இல்லை. வந்துட்டு அவளுக்கு கொடுத்த வேலையை நம்ம கிட்ட தரல. அக்கா தண்ணி வருது பாரேன். எங்கம்மா உங்கள் அம்மா வரலையோ? எங்கள் அம்மா வெளியே போயிருக்கா அக்கா. சரிம்மா போ. சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா அம்மாவா இருக்காள்ல சௌந்தர்யா?
ஆமாம்.
அவ ஒரு பயல்கிட்ட நின்று பேசிக்கிட்டே இருக்கா சின்ன பொண்ணு.
தெரிஞ்ச பயலா கூட இருக்கலாம்லக்கா.
நான் தெரிஞ்ச பிள்ளை இருந்தால் தெருவில் மட்டும்தான் பேசுவாங்களோ, வீட்டிலலாம் வச்சு பேச மாட்டாங்களோ?
அது யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன?
வந்துட்டா பெரியவா மாதிரி.
என்னது?
இன்னும் இல்லை. சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா வீட்டுக்கு சக்கரை தான் சின்ன பொண்ணு கேட்டு போனேன், இல்லைன்ட்டா.
எப்பயாவது ஒருக்கா போனால் கொடுப்பாவ. டெய்லி தட்டை தூக்கிட்டு போனால் யார் கொடுப்பா?
ஏன் நீ பாத்தியோ எப்போதும் தட்டை தூக்கிட்டு போகிறத? சரி அதை விடு. இந்தா சின்ன பொண்ணு, இது நிறையா சீனி கொண்டு வா.
இது எனக்கு அவ்வளோ பெரிய பாத்திரமா இருக்கு.
இதுவா சின்ன பொண்ணு பெரிய பாத்திரம், எவ்வளோ சின்னதாக இருக்கு பாரு. ஆ
இந்த ஆள் ஒளிஞ்சு போங்க.
ஏதி எடுப்பா இப்படி குறுக்கு நம்மள முறிச்சு விட்டாலே.
நாளைக்கு ஒரு குண்டானை கொண்டு வாங்க, சீனி ஃபுல்லாக தாரேன்.
ஏய் சாப்பிட்றியா?
வேண்டாம்மா போங்க.
இப்போ சாப்பிட்டீன்னா எனக்கு ஒரு வேலை ஆகும்ல.
இம்மா போங்கம்மா, எரிச்சலாக இருக்கு.
இனி எரிச்சலாக தானே வரும்.
சரி.
ஐஸ் உட்காருமா, சாப்பிடுமா. சரி தே.
ஐஸ் இந்தாம்மா, சாப்பிடுமா. தாங்க தே. ஞம் ஞம் ஞம். அண்ணே இன்னைக்கு மட்டும் ட்ரா பண்ணுறீங்களாண்ணே? ஐஸு அண்ணன்லாம் கூப்பிடாதம்மாக்கா, உரிமையாக அத்தான்னு கூப்பிடு. சரி தே.
எம்மா சின்ன பிள்ளைகிட்ட என்னம்மா சொல்லிட்டு இருக்கிய?
ஏன் அத்தான் முறை வச்சு கூப்பிட்றதுல என்ன தப்பு?
ஐஸு படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
இமைகளிலே கனவுகளை விதைத்தேனே, ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே. இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உறவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம் தான். நான் சாம்பலானாலும் என் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீதும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே.
சௌந்தர்யா.
சின்ன பொண்ணு அந்த பிள்ளை போறான்.
எனவே உன்னை வந்து சேர நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
சின்ன பொண்ணு பாத்தியா?
ஆமாங்க்கா, என்னால் நம்பவே முடியல.
இவ்வளோ நேக்கம் அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா பாத்தியா? சௌந்தர்யா சொல்லுங்கக்கா. அது யாருமா? தெரியலக்கா. சரிம்மா போ. பத்தியா சின்ன பொண்ணு, இந்த பிள்ளை தெரியலன்னு சொல்லுது பத்தியா? தெரிஞ்ச பையனா இல்லாட்டி ஏன் தெரியலன்னு சொல்லணும்?
ஆமாங்க்கா, அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
அங்கே பாரு, இன்னும் அந்த பையன் அங்கேயே தான் நிற்கிறான். இவ்வளோ குடும்பமே இப்படிதான் போல.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு என் கலந்தாய் நீயும் நீங்காத நினைவொளியான அன்பே அன்பே.
இது எத்தனாவது குடமா? மூணு தான் தே. பத்தியா சின்ன பொண்ணு, அந்த பையல போறானா பத்தியா?
ஆமாங்க்கா. என்னடி இங்கே வந்திருக்கா?
ஏம்மா உன்னை பாட்டி கூப்பிட்டாவ.
சை, அந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. சரிக்கா, நான் போயிட்டு வரேன், எங்கள் அத்தை கூப்பிட்டாவலாம்.
சரி சின்ன பொண்ணு போ. வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டியா?
இல்லை தே.
செய்யாம எதுக்கு போய் வெளியே போய் கதை விட்டுட்டு கிடக்கறா?
இப்போ செய்கிறேன் தே.
போ, அப்படி துணியை துவைச்சு போடு.
சரி தே.
கிளவி என்ன வரத்து வரவு. ஏ அம்மா, என்னாம முதுகு வலிக்குது. கிளவி உயிரெல்லாம் வாங்கியா. ஏத்தே துணியெல்லாம் துவைச்சிட்டேன் தே.
போ, கொஞ்சம் இருமலாக இருக்குது, கொஞ்சம் அடுப்பில் சுடு தண்ணி ஊற்றி வை.
ஏத்தே அடுப்பில் சுடு தண்ணி ஊற்றி வைக்கவா?
சொல்கிற வேலையை போய் பண்ணு போ.
இது கிறுக்கா இல்லை கிறுக்கு மாதிரி நடிக்குதா? சரி ஊற்றி வைப்போம், இல்லாட்டி அதுக்கும் திட்டிட்டு கிடக்கும். ஏத்தே அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன், போட்டா?
இப்போ என்ன அடுப்பில் ஒரே தண்ணியாக இருக்குது? பியாதி அடுப்பு, அடுப்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வைக்க சொன்னதுக்கு அடுப்புலேயே ஊற்றி விட்டு போயிட்டாலே அவளாம் ஒரு பொம்பளையா? ஏ சின்ன பொண்ணு,
ஆ சொல்லுங்க தே.
நான் உன்ட்ட என்ன சொன்னேன்?
சுடு தண்ணியை அடுப்பில் ஊற்றி வைக்க சொன்னீங்க தே.
நீ என்ன பண்ணி வச்சிருக்கா?
சூடு குறைஞ்சிருச்சோ தே. சரி தே, நான் இன்னொரு வாட்டி வச்சு தரேன்.
ஏய்,
என்ன தே,
உன்ட்ட குடிக்கிறதுக்கு அடுப்பில் தண்ணி போட சொன்னா இப்படி அடுப்பில் ஊற்றி வச்சிருக்க பைத்தியமே.
தப்பு பண்ணிட்டேனோ? கொஞ்சம் தள்ளுங்க தே. இதே தண்ணி ஓடிடாம வந்து குடிங்க.
ஆ ஏ மெண்டல், ஏ பியாதி அடுப்பா இப்படி அழுக்கு தண்ணியை குடிக்க வச்சுட்டாலே. ஏய்
ஏன் நம்ம என்ன பண்ணோம்? ஏத்தே வேற எதுவும் வேலை இருந்தால் சொல்லுங்க, பார்த்துட்டு போகிறேன்.
போ, போய் பாத்திரத்தை போய் கழுவு.
சரி தே.
என்ன இவளை பாத்திரம் தானே கழுவ சொன்னோம், பாத்திரம் உடையிற சத்தம் கேட்குது. ஏய்
ஆ என்ன தே?
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
ஏத்தே நீங்கள் தானே பாத்திரம் கழுவ சொன்னீங்க, அதான் கழுவிட்டு இருக்கேன்.
பாத்திரம் கழுவ சொன்னா பாத்திரத்தெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க.
இல்லை ஏத்தே, நல்லா தானே கழுவுறேன்.
அந்த தட்டை எடு.
பாருங்க தே.
இது என்ன இப்படி உடஞ்சி போயிருக்கு?
ஏன் தே இந்த தட்டுக்கு என்ன குறைச்ச? நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
உங்கள் அம்மா கரெக்டாக போய் கூட, அவ சாப்பிடுவா.
தே தேவையில்லாமல் எங்கள் அம்மாவெல்லாம் இழுக்காதீங்க.
இவள்கிட்ட போய் ஒரு வேலையை சொல்கிறதுக்கு நானே பண்ணியிருக்கலாம்.
ஏன் நல்லா தானே கழுவிருக்கோம், எதுக்கு என்ன குறைச்ச?
சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா குடும்பத்துக்கே இதான் சோழி போல. சீ, எப்படிதான் ஒரு ஆம்லேட் இப்படி பல்ல இழிச்சு இழிச்சு பேசுறாளோமா. ஏ ஏ.
பிரியாத வரம் வேண்டும்.